அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, நாளை சனிக்கிழமை முதல் புரட்டாசி, புரட்டாசியுடன் கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி, அது மட்டும் இல்லாமல் மகாபரணி. இந்த மகாலய பக்ஷ காலத்தில், அதாவது செப்டம்பர் பதினெட்டுலேருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை நம்ம மகாலய பக்ஷ காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மகாலய பக்ஷ காலத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரமும் நாளைக்கு வருது. அதை தான் நம்ம மகாபரணி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூணும் ஒன்று சேர்ந்த நாளை தினத்தில் நம்ம குளிக்கும் நீரில் இந்த பொருட்களையும், அதே போல் நாளைய தினத்தில் வாங்க வேண்டிய மிக முக்கியமான மூன்று பொருட்கள் பற்றியும், அதே போல் நாளை மாலை ஏற்ற வேண்டிய ஒரு மிக முக்கியமான தீபத்தை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. மறக்காமல் பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா தான் நான் போடக்கூடிய தின அப்டேட் உங்களுக்கு வரும். நாளை செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை முதல் புரட்டாசி நாள், முதல் சனி புரட்டாசி. அது மட்டும் இல்லாமல் மகா சங்கடகர சதுர்த்தி, மகாபரணி மூன்றும் அமைந்த இந்த நாளில் அதிகாலை நேரத்தில் எழுந்து நீங்கள் குளிக்கும் பொழுது, குளிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை போட்டு குளிங்க. இதனால் நமக்கு பிடித்த தரித்திரம் பீடை எல்லாம் விலகி நல்ல விஷயங்கள் நமக்கு நடைபெறும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. தண்ணியை பிடிச்சு வச்சுட்டு நீங்கள் அதில் ஒரு சொட்டு ஒரு துளி பால் அப்படிங்கிறத விடுங்க. பால் எந்த பாலாக இருந்தாலும் சரி, மாட்டுப்பால், சுத்தமான எந்த பால்னாலும் ஒரு சொட்டு விட்டதுக்கப்புறம் நீங்கள் துளசி ஒரு இலை போடுங்க. பால் எதுக்காக சேர்க்கணும் அப்படின்னா மன தூய்மை, உள்ள தூய்மைக்காக, உடல் தூய்மைக்காக நம்ம பாலை சேர்க்கிறோம். அதே போல் துளசியும் அதற்காக தான். அதுக்கப்புறம் ஒரே ஒரு துளி ஜவ்வாது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரே ஒரு துளி அளவு சந்தனம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் ஒரு துளி அளவு சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் சேர்த்ததுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த ஐந்து பொருட்களையும் சேர்த்தால் ரொம்ப சிறப்பு. இதில் ஏதாவது ஒரு பொருட்களை சேர்த்திங்கனாலும் ரொம்ப சிறப்பு. ஆனால் மிக முக்கியமாக துளசி இலையை நம்ம போடணும். இதை தவறாமல் நீங்கள் குளித்ததுக்கப்புறம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தளிகை போடக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்னா மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணிக்கு தளிகை போட்டு நீங்கள் சாமி கும்பிடலாம். புரட்டாசியில் சனிக்கிழமையில் சாமி கும்பிட்றவங்க இந்த மகாபரணி, மகாபரணி அப்படிங்கிறது முன்னோர்களுக்கான பித்ரு சாபம் நீங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய நாள். நீங்கள் சனிக்கிழமை புரட்டாசி பெருமாளுக்கு வழிபாடு செய்கிறவங்க இதை வந்து நீங்கள் செய்யக்கூடாதுங்க. பெருமாளை வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மாலை நேரத்தில் மாலை ஆறு மணிக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் சங்கடகர சதுர்த்திக்கான அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதில் முடிஞ்சால் ஏதாவது ஒரு அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க. எதுவும் முடியல அப்படின்னா அருகம்பிள்ளையாவது வாங்கி நீங்கள் பிள்ளையாருக்கு வாங்கி கொடுங்க.
அதற்கப்புறம் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடந்ததுக்கப்புறம் விநாயகர் கோவிலுக்கு வெளியே தீபம் ஏற்றும் இடத்துல ஒரு தேங்காய் உடைத்து, தேங்காயை சரிபாதி உடைத்து அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு தீபம் ஏற்றி வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு இந்த ஒரு தீபத்தை கோவிலில் ஏற்றுங்க. இது அரச மரத்தில் அடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஏற்றினாலும் அது போதுமானது. அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து விளக்கு ஏற்றி நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த மூணு பொருட்களை உங்கள் பூஜை அறையில் நாளைக்கு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதில் முதல் பொருள் அருகம்புல். அருகம்புல்லை வந்து பதினொன்று எண்ணிக்கையில் வாங்கி பதினொன்று இருபத்தி ஒன்று இதை போல் ஒற்றை படையில் வாங்கி ஒரு கட்டி முடிச்சு போட்டு ஒரு மாலையாக நீங்கள் விநாயகர் பெருமான் படத்துக்கு உங்கள் வீட்டில் வைங்க. அது அடுத்த ரெண்டாவது பொருள் துளசி. துளசி வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் மகாலட்சுமி படத்துக்கு வாங்கி வைக்கணும். மூன்றாவது பொருள் வெல்லம். வெல்லம் வாங்க முடியல அப்படின்னா நாட்டு சர்க்கரை. இதை வாங்கி இந்த மூணு பொருளையும் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 சிறப்புங்க. இந்த பொருட்கள்லாம் வாங்கி பூஜை அறையில் வச்சதுக்கப்புறம் இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஒரு பவுலில் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த பவுல் கண்ணாடி பவுலாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. மற்ற பவுல்களை வந்து மரத்தால் ஆனது, பீங்கான் இது போல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு வெற்றிலையில் உங்களுக்கு பணம் வசியம் ஏற்படணும் அப்படின்னா பணம் வசி அப்படின்னு எழுதிக்கோங்க. பொன் பொருள் நகை சேரணும் அப்படின்னா தனவசி, பணவசி தனவசி அப்படின்னு நீல நிற பேனால அந்த வெற்றிலையில் எடுத்துட்டு எழுதிட்டு அந்த வெற்றிலையை மடித்து கல்லுப்பில் மறைச்சி வைங்க. திரும்பவும் கல்லுப்பு போட்டு நிரப்பி வைங்க. இது நாளைக்கு பன்னெண்டு மணிக்குள்ளே செய்யறதுனால மகாலட்சுமி தாயார் வசியம் அடைந்து நம்மளுடைய வீட்டில் பணம் பணம் சேருவதற்கும் பணம் வீண் விரயமாக பணம் வீண் விரயமாகாதுங்க. நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே நம்மளுடைய பணம் செலவழிக்கப்படும். பணம் சம்பாரித்து நம்மளால் சேமிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஒரு விஷயத்த நாளை சனிக்கிழமை, புரட்டாசி முதல் சனிக்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே செஞ்சுட்டு வாங்க. புரட்டாசி முதல் சனிக்கிழமை எப்படி வழிபாடு செய்யணும், அதன் கூடவே சங்கடகர சதுர்த்தி எப்படி வழிபாடு செய்யணும், தீபம் ஏற்றுவது, எல்லா விஷயங்களை பற்றி இந்த பதிவில் பார்த்துருக்கோம். மற்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.